காலை உணவை பத்தி நம்ம பழைய புத்தகங்கள்ல, மரபு சித்த மருத்துவத்துல எல்லாம் நிறைய சொல்லியிருக்காங்க. குறிப்பா என்ன சொல்லுவாங்கன்னா, பழங்கள் அல்லது ஆவியில் வெந்த உணவுகள் எடுங்க. ஃபர்ஸ்ட் சாய்ஸ் ஃப்ரூட்ஸ் தான். காலையில நீங்க வந்து நம்ம பித்தம் கூடி அந்த இரவுல பித்தம் கூடி இருக்கும், அந்த பித்தத்தை குறைப்பதற்கான ஒரு விஷயம் தான் காலையில எழுந்து நம்ம குளிக்கிறது. அப்ப குளிச்சு கொஞ்சம் பித்தத்தை குறைப்போம். அப்ப காலையில எடுக்கிற உணவும் ரொம்ப பித்தத்தை கூட்டக்கூடாது. காலையில உட்காந்து பூரி கிழங்கு சாப்பிட்டோம்னா சரி கிடையாது. காலையில கொஞ்சம் பித்தத்தை குறைக்கணும். அந்த வகையில வெண்பொங்கல் மிக அருமையான உணவு தான். பித்தத்தை குறைக்கும், நல்ல கொஞ்சம் குளிர்ச்சி ஆகும். ஆனா கண்டிப்பா நீங்க சொன்ன லேசா தூக்கம் வர்ற தன்மை காரணம் என்னன்னா, அதுல பாசிப்பருப்புல இருக்கிற ஒரு வகை புரதம், அதுல இருக்கிற ஒரு அமினோ ஆசிட் வந்து தூக்கத்தை கொண்டு வருவதற்கான சில விஷயம் இருக்கும். ஆனா அதுக்காக சாப்பிட்ட உடனே தூக்க மாத்திரை போட்ட மாதிரி தூங்க மாட்டோம். நம்ம கொஞ்சம் சோம்பேறியா இருந்தோம்னா ஒரு சின்ன ஒரு தூக்க உணர்வு வரலாம். ஆனால் வெண்பொங்கல் அளவுக்கு ஒரு சிறப்பான உணவு சொல்ல முடியாது. இட்லி எவ்வளவு மிகச்சிறப்போ அதே அளவுக்கு வெண்பொங்கல். கொஞ்சம் உடல் மெலிஞ்சிருக்கக்கூடிய குழந்தை கொஞ்சம் குண்டாகணும், ஊட்டம் வரணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் சாய்ஸ் வந்து வெண்பொங்கல். அந்த வெண்பொங்கலையுமே வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அரிசி தான் பயன்படுத்தணும்னு அவசியம் இல்லை. அதுக்கு பதிலா சிறுதானியம் பயன்படுத்தலாம். நீங்க திணை அரிசியில பொங்கல் சாப்பிடுங்க, சூப்பரா இருக்கும்.